மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பான் கார்டு விண்ணப்பிக்கும் இணையதளம் தமிழிலும் இருக்க வேண்டும் நடிகர் விஜய்சேதுபதி. மதுரை தமுக்கம் மைதானத்தில் வருமான வரித்துறை சார்பில் வரி செலுத்துவோர் மையம் இன்று துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் நிலையில் திரைப்பட நடிகர் விஜய் சேதுபதி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மையத்தினை திறந்து வைத்தார். பின்னர் மேடையில் பேசுகையில், பான் கார்டு விண்ணப்பிக்கும் இணையதளம் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டுமே உள்ளது. தமிழில் இருந்தால் பார்த்து புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். ஏதாவது பிரச்சினை வரும்போது தான் என்ன என்று தெரிந்து கொள்கிறோம். அது பற்றிய விளக்கமும் தெளிவும் நமக்கு புரிகின்ற மொழியில் இருந்தால் அறிவதற்கு தெளிவாக இருக்கும். இல்லையென்றால் இன்னொருவரை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். கஷ்டப்பட்டு வரி செலுத்துபவர்களுக்கு ஏதேனும் நன்மைகள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றுகிறது. தமிழ்த்தாய் வாழ்த்துப்பாடி நிகழ்ச்சி தொடங்கியது மிக்க மகிழ்ச்சி என்றார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much for inviting me sir. Sir, I speak in Tamil sir, so I be fluent. Tax payers வரி செலுத்துவோர் மையம். நம்ம கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா அதை தெரிஞ்சுக்கிறது முதல்ல வந்து யாரை போய் பார்க்குறது? நான் படித்து முடித்து நானும் சார்ட் அக்கௌண்ட்டை ஆடிட்டர்ஸில் ஒர்க் பண்ண ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு நாலஞ்சு கம்பெனி ஆடிட் போயிருக்கேன் நான். ஸோ இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறது ஃபஸ்ட்டு வந்து யாரை போய் பார்க்கறது, எப்படி பார்க்கறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போது அதை நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு, எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு இங்கே அதுக்கு ஒரு வெப்சைட் ஆரம்பித்து பேன் எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதனால இருக்க சிக்கல்கள் என்ன, குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி அது ஒரு கார்ட்டூன் வடிவத்தில் அதை கொடுத்துருக்கிறது வந்து it's it's very interesting, ஒரு மூவ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவ்ஸாக இருக்குது. பட் ஆனால் இப்போ நான் பேன் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அது ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் மட்டும்தான் இருக்குது. அது இங்கே நிறைய பேருக்கு அது கொஞ்சம் திரும்பி அது கடினமான இடத்துல இருக்கும். இந்த தமிழ்லையும் இருந்தால் அது எல்லாருக்கும் இன்னும் கொஞ்சம் அதை பார்த்து அதை புரிஞ்சுக்கிறது வசதியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதே வந்து எல்லாருக்கும் அது எளிமையாக போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முயற்சி தான். அந்த முயற்சியை நான் பெருசாக வரவேற்கிறேன். பட் ஆனால் அது தமிழ் இருந்தால் எல்லாருக்கும் வந்து அது இன்னும் எளிமையாக போய் சேரும். ஏன்னா ஏன்னா இங்கே என்னென்ன மாற்றங்கள் நிகழுது, எப்படி இருக்குது, திடீர்னு ஏதாவது பிரச்சனை வரும்போது தான் என்ன பிரச்சனைன்னு ஒரு படப்படப்பட தான் அதை தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அது முன்னாடியே அதை பற்றின விளக்கமும் தெளிவும் நம்ம புரிகிற மொழியில் இருந்துச்சுன்னா நம்மளால் அதை பற்றின இன்னும் அறிவு வந்து தெளிவாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இல்லாட்டி மறுபடியும் திரும்பி அதே ஒருத்தரை சார்ந்து தான் இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அது நிகழ்ந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த முயற்சி வந்து ரொம்ப அற்புதமானது.
டேக்ஸ் பே பண்ணுறது அவ்வளோ முக்கியம், அவசியம். எவ்வளோ நம்முடைய உரிமைக்காக நம்ம அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோமோ அதே அளவு இந்த டேக்ஸ் பே பண்ணுறது நம்ம கடமை நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ அதனால் இந்த முயற்சியை நான் வரவேற்கிறேன். அப்புறம் எனக்கு ரொம்ப நாளாக மனசில் இருக்கிற ஒரு பெரிய இது சார், கஷ்டப்பட்டு வந்து சம்பாரித்து டேக்ஸ்லாம் கட்டுறோம், ஏதாவது பெனிஃபிட் தான் நல்லாயிருக்கும் சார். இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது அப்படி நிறையா ஒரு நீங்கள் ஏதோ இவ்வளோ மேலே இருந்தால் டேக்ஸ் ஒரு ஸ்லாப்லாம் வச்சுருக்கீங்க, அந்த ஸ்லாப் பேஸ் பண்ண மாதிரி ஏதாவது ஒரு இவ்வளோ பே பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது if they are not in a good condition after some times, ஒரு காலத்தை நல்லா சம்பாதிச்சிருப்போம், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வருமானம் இல்லாமல் போய் நிலைமை சரியில்லாமல் போனால் ஒரு நல்ல டேக்ஸ் பேயராக நல்ல சிட்டிசனாக தன்னை ஒருத்தர் கட்டியிருந்தாருன்னா அவருக்குன்னு சில பெனிஃபிட்ஸ் இருக்கலாமே அப்படின்னு தோணுது. ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ண கேட்டுக்கிறேன். மற்றபடி என்னோடய ஷூட்டிங் நடுவில் இருந்து வந்தேன், நான் இங்கேருந்து திரும்பி திருச்சிக்கு போகணும். உங்கள் எல்லாரும் சந்திச்சது பெருமகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. தமிழ் தாய் பாடி ஆரம்பிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நன்றி.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.